Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, மே மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, அக்கிரம சிந்தை வேண்டாம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 66ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதன் ஒருவன் தன் வாலிப நாட்களிலிருந்து பெற்றோரின் சொல்லை கனப்படுத்தாது வாழ்ந்து வந்தான். அதாவது, ஒருபோதும் அவன் தன் பெற்றோருக்கு எதிர்த்து பேசுவதில்லை. அவர்கள் சொல்வதை கேட்டுவிட்டு அவர்களிடமிருந்து தனக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு வெளியே சென்று தன் விருப்பங்களை செய்து வந்தான். காலங்கள் சென்று அவன் திருமணமாகிய பின்பும் தவறாமல் வாராந்தம் தன் பெற்றோரை சந்திக்க செல்வது அவனுக்கு வழக்கமாக இருந்தது. பெற்றோர் இருக்கும் வீட்டிலே சில திருத்த வேலைகளை செய்துவிட்டு அவர்கள் சுக நலன்களை விசாரித்து பின்பு அவ்வப்போது அவர்களிடம் உதவியை பெற்றுக்கொண்டு சென்று விடுவான். அவனுடைய போக்கிலே திருத்தம் இல்லை. அவன் செய்கைகளை குறித்து மனம் வருந்துவதில்லை என்ற காரியமானது பெற்றோருக்கு மன வருத்தத்தை கொடுத்து வந்தது. ஆண்டுகள் சென்ற பின்னர் அவனுடைய சிந்தை தவறானது என்பதையும் அவனுடைய மனதிலே உண்மை இல்லை என்பதையும் நன்கு அறிந்து கொண்ட பெற்றோர் அவன் கேட்கும் காரியங்களுக்கு செவி கொடாது போனார்கள். ஒரு நாள் அவன் வாழ்க்கையிலே அவன் செய்கையினாலே ஏற்பட்ட விபரீதத்தினால் அவன் எப்பக்கமும் நெருக்கப்பட்டான். தன் பரிதாப நிலையை உணர்ந்து மன வருத்தப்பட்டான். பெற்றோரிடம் சென்று தன் அக்கிரம செய்கைகளுக்காக மன்னிப்பு கேட்டான். அவனுடைய தாழ்விலே அவன் கூக்குரலை கேட்ட பெற்றோர் விரைந்து சென்று அவனுக்கு ஆதரவாக இருந்து அவனுக்கு உதவி செய்தார்கள். தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாகவே தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு சோஸ்திரம் உண்டாவதாக. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் சிந்தையிலே அக்கிரம செய்கைகள் இருக்குமாயின் முதலாவதாக பிதாவின் சித்தத்தை செய்யும் படிக்கு உண்மையாக ஒப்புக் கொடுங்கள். தேவ ஆவியானவர் தாமே உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாயிருந்த எங்களை உயிர்ப்பித்த தேவனே, நான் மறுபடியும் அக்கிரம சிந்தை உள்ளவனாக மாறிவிடாதபடிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் தொடக்கம் 23ஆம் வசனம் வரை.